Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷனில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா அஞ்சு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கம் டிரைவர் மற்றும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Apply mode offline mode. First office assistant cum driver ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அடிப்படை சேவை விதிகள் ரெண்டாயிரத்தி ஏழு தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழின் படி அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் தமிழ் ஒரு மொழியாக கொண்ட பள்ளியிலிருந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இலகு ரக மோட்டார் வாகனங்கள் ஓட்டுவதற்காக செல்லுபடியாகும் உரிமை, லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, நல்ல உடல் அமைப்பு மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன அப்படின்னா, முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி, ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் நாலு போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அடிப்படை சேவை விதிகள் ரெண்டாயிரத்தி ஏழாம் தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழின் படி அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் தமிழ் ஒரு மொழியாக கொண்ட பள்ளியிலிருந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உடலமைப்பு மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முப்பது வயசு முடியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, எத்தனை கேண்டிடேட் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த கேண்டிடேட்லேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டைரக்ட் இன்டர்வியூ வச்சு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்மு மற்றும் NOTIFICATION LINK கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணி தேவையான அட்டாச்மெண்ட் வச்சு விண்ணப்பத்தை the Secretary, Tamil Nadu Electricity Regulatory Commission, fourth floor, SIDCO Corporate Office Building, Thiruvika Industrial Estate, Guindy, Chennai six double zero zero three டூக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதோட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த பொசிஷனுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கான qualification, age proof, experience certificate மற்றும் copies of brief description of previous confidential report. ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வச்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.